ஏழை மாணவியின் அசத்தல் திறமை. மாத்திரையில் கலைஞர் ஓவியம். கல்லூரி மாணவியின் சோக பின்னணி. இளம்பெண் வைத்த கோரிக்கை. Tenkasi மாவட்டம் வீரகேரளம் புதூர் வட்டத்தில் அமைந்துள்ளது ஊத்துமலை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணன் சாமி. இவரது மனைவி குருவம்மாள். விவசாய பணிகளை செய்து குடும்பம் நடத்தி வந்த அண்ணன் சாமி குருவம்மாள் தம்பதிக்கு நான்கு பெண் குழந்தைகள். இவர்களுக்கு பிறந்த இரண்டாம் குழந்தைதான் கல்பனா. இவர் சிறு வயதிலிருந்தே ஓவியம் வரைவதில் ஆர்வம் மிக்கவர். இவரின் திறமையை பார்த்த ஆசிரியர்களும் அவருக்கு ஊக்கம் கொடுத்து ஓவிய திறமையை மெருகேற்றியுள்ளனர். இந்த நிலையில் ஓவியத்தில் புதுமை நிகழ்த்த எண்ணிய கல்பனா மாத்திரை, முட்டை போன்ற சிறிய அளவில் உள்ள பொருட்களில் ஓவியம் வரைந்து புதுமை நிகழ்த்த முயற்சி செய்துள்ளார். அதற்கான பயிற்சியை எந்தவித பயிற்சியாளரும் இல்லாமல் தனியாகவே கல்பனா கற்றுக்கொண்டுள்ளார். அதன் மூலம் பதினோராம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே முட்டை மற்றும் மாத்திரை உள்ளிட்ட பொருட்களில் நுணுக்கமான ஓவியங்கள் வரைந்து கல்பனா அசத்தியுள்ளார். இதனால் பள்ளி படிப்பை முடித்த கல்பனாவிற்கு உயர்கல்வியில் நுண்கலை துறையை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் என்பதே கனவாக இருந்துள்ளது. ஆனால் அந்த கனவு கல்பனாவின் குடும்ப சூழ்நிலையால் தகர்ந்து விட்டது. ஓவியத்தில் புதுமை நிகழ்த்த நினைத்த கல்பனா தற்போது அதற்கான பொருளாதார வசதி இல்லாத காரணத்தால் தனது கனவை துறந்துவிட்டு வீட்டு தேவைக்காக தனியார் இன்ஸ்டிடியூட்டில் குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். தற்போது இருபத்தி நான்கு வயதான அவர் தந்தையுடன் சேர்ந்து குடும்ப சுமைகளை குறைத்து வருகிறார். இதற்கிடையில் உயர்கல்வி படிப்பை விட்டுவிடாமல் கல்வியின் மதிப்பை அறிந்த கல்பனா பட்டப்படிப்பை கரஸ் டிகிரியாக படித்து வருகிறார். தனது படிப்பிற்கும் சேர்த்தே சுயமாக சம்பாதித்து தனது முதல் டிகிரியில் இறுதியாண்டு எட்டியுள்ளார். ஆனால் இதற்கிடையிலும் ஏழை மாணவி மனம் தளராமல் மாத்திரை மற்றும் முட்டை ஓடுகளில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், பாரதியார், திருவள்ளுவர் என பலரின் புகைப்படங்களை அச்சு அசலாக அப்படியே வரைந்து வீட்டில் காட்சிப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து தமிழக அரசு கல்பனாவின் திறமைக்கு ஏற்ற படிப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். அதுவே மாணவியின் பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இதையடுத்து பேசிய மாணவி, எங்கள் வீட்டில் நான்கு பெண் குழந்தைகள். சிறுவயதிலிருந்தே ஓவியம் வரைவதில் எனக்கு ஆர்வம் அதிகம். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போது சிறிய பொருட்களில் ஓவியம் வரைய கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு எனது கனவாக நுண்கலை சார்ந்த படிப்பு இருந்தது. ஆனால் எங்கள் குடும்ப வருமானம் அதற்கு போதவில்லை. அதனால் தனியார் இன்ஸ்டிடியூட்டில் வேலை செய்து கொண்டே கரசில் படித்து வருகிறேன். எனது தந்தை தினமும் விவசாயம் கூலி வேலைதான் செய்து வருகிறார். அதில் கிடைக்கின்ற வருமானத்தில் தான் நாங்கள் குடும்பம் நடத்தி வருகிறோம். அரசு அதிகாரிகள் எனது ஓவியம் சார்ந்த மேல் படிப்பிற்கு உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என கோரிக்கை வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய மாணவியின் பெற்றோர்கள், எனது பிள்ளை ஓவியம் வரைவதில் ஆர்வமாக இருப்பாள். அவளுக்கு அதில் தான் மேல் படிப்பு படிக்க வேண்டும் என ஆசை. ஆனால் எங்களிடம் அவளை படிக்க வைக்கும் அளவிற்கு பண வசதி இல்லை. அவளுக்கு வழிகாட்டவும் தெரியவில்லை. யாரேனும் ஓவியத்துறையில் இருந்தால் எனது மகளின் கனவை நிறைவேற்ற உதவி செய்யுங்கள் என கோரிக்கை வைத்தனர்.
ஆ.
Tenkasi மாவட்டம் விக்கபுதூர் தாலுகா ஊத்துமலை தான் எங்கள் ஊர்.
ம். ம்.
எங்கள் அப்பா அம்மா விவசாயம் பார்க்காங்க. எனக்கு கூட பிறந்தவங்க நாங்கள் நாங்கள் நாலு பேர்.
ம். ம்.
நாலு பேரில் அக்கா க படித்து அவள் படித்து வே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து நான். அப்பா அம்மா விவசாய வேலை தான் பார்க்காங்க. அம்மா பீடி சுற்றுவாங்க. அப்பா வந்து விவசாய வேலையை பார்த்துட்டு கூலி வேலைக்கும் போவாங்க, லோடு மேனாக போவாங்க.
ம்.
அப்புறம் டெய்லி வந்து அப்பாவுக்கு வந்து ஐநூறுரூவா வந்து சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு தான் எங்கள் நாலு பேரையும் படிக்க வச்சாங்க. அது ஒரு நாள் சில நாள் வேலை இருக்கும், சில நாள் வேலை இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதாவது நோட்டு வந்து எங்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி கேட்டோம் அப்படின்னா எங்கள் அப்பா வந்து வேலைக்கு போய்ட்டு அதை ஒவ்வொருத்தருக்காக தான் மொதல் வாங்கிட்டு வருவோம்.
ம்.
ஃபஸ்ட்டு அக்காவுக்கு வேணும்னா அடுத்து எனக்கு, அதுக்கப்புறம் தான் என்னோடய தங்கச்சி ரெண்டு பேருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக தான் வாங்க முடியும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஸ்கூலில் வந்து நோட்டு இல்லை அப்படின்னு திட்டுலாம் வாங்கியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு நாள் படிக்கும்போதும் சரி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நம்ம சின்ன வயசுலேருந்து ட்ராயிங் பண்ண ஓரளவு நல்லா பண்ணுவேன்.
ம்.
அப்புறம் ஸ்கூலில் டீச்சர்ஸும் நீ நல்லா பண்ணுற, இதே பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ட்ராயிங் பண்ண ஆரம்பித்தது தான் சரி வித்தியாசமாக ஏதாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் மாத்திரையில் முட்டையிலலாம் வரைஞ்சி பார்த்தேன்.
ம். ம். ஓ! படிக்கும்போது எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து உனக்கு அந்த ஆர்வம் வந்ததும்மா?
ஆ நான் வந்து ட்ராயிங் பண்ணுறது வந்து எயித்துலேருந்து ட்ராயிங் பண்ணுவேன். ஆனால் லெவன்த் டுவெல்த்தில் தான் இந்த மாதிரி ப்ராக்டிக்கலில் பண்ணுறது வந்து எங்கள் மிஸ் வந்து எல்லாமே நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொன்னப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த முட்டையில் வரைகிறது ட்ரா மாத்திரை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். எந்த ஸ்கூல்ல படிச்ச?
நான் புனித அந்தோனியார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விகே புதூரில் படித்தேன்.
விகே படிச்சியா? ஆ.
நான் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க.
ம்.
அப்புறம் படிக்க தேவையான எல்லாமே எல்லாமே சொல்லுவாங்க. இது இப்படி படிக்கணும், அந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்புறம் ட்ராயிங் பண்ணுறப்ப கூட எனக்கு பென்சில் நோட்லாம் தந்திருக்காங்க.
ஆ.
எல்லாமே பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுமே நல்லா உதவி பண்ணுவாங்க.
இப்போ வந்து நீங்க வந்து இப்ப என்ன படிச்சுக்கிட்டு இருக்க?
நான் இப்போ வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில், ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வந்து நான் ஒரு அட்மினாக இருக்கேன். வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை பார்த்துட்டு இப்போ வந்து குரூப் ஃபோருக்கு படிச்சுக்கிட்டும் இருக்கேன்.
ஆ.
அங்கே வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், புக் மெட்டீரியல் எடுத்து படிச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஆ.
எங்களுக்கு எல்லாமே எனக்கு வந்து அங்கே வேலை பார்க்குறதுனால எனக்கு எல்லாமே ஃப்ரீ தான்.
ஆ.
எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணாலும் எனக்கு ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ம்.
அதே மாதிரி ட்ராவலிங் அலவன்ஸ் கூட அவங்களே கொடுத்துருவாங்க. என் தங்கச்சியும் அடுத்து டிகிரி படித்தா.
ம்.
இப்போ நான் வந்து டிகிரி வந்து கரஸில் தான் போட்டிருக்கேன்.
ஆ.
எனக்கு காலேஜ் போக முடியலை, நான் கரஸில் தான் போட்டிருக்கேன்.
ம்.
என் தங்கச்சி ஆனால் நான் காலேஜ் போகாமல் இருந்ததுனால என் தங்கச்சி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எங்கள் அப்பா வந்து அவளை காலேஜ் அனுப்பி படிக்க வச்சாங்க.
ம்.
படிக்க வச்சுட்டு அவள் வந்து ஒரு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ வேலை பார்த்துட்டு, ஆமாம்,
ம். கடையில வேல பார்த்துக்கிட்டே படிச்சிருந்த. என்ன எந்த கடையில வேல பார்த்த?
போத்தீஸில் வேலை பார்க்க.
போலீஸ்ல வேல பார்த்த வேல ப போலீஸ்ல வேல பார்த்த.
போத்தீஸ். இப்போ நான் டுவெல்த்து முடிச்சோன்னே எனக்கு பிஎஃப்ஏ படிக்கணும்னு ஆசை.
ஆ.
ஆனால் வந்து எங்கள் அப்பா வந்து பிஎஃப்ஏ வந்து எங்கள் அக்காவும் படிக்க வச்சுட்டு இருக்காங்க, என் தங்கச்சியும் படிக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்தோடனே நான் அதையும் கேட்குறத விட்டுட்டேன். இப்போ நான் வந்து டுவெல்த்து முடித்தோடனே சும்மா டைப் ரைட்டிங் அந்த மாதிரி போய்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
வெளியில் யார்கிட்டையுமே எந்த உதவியுமே கேட்காம நாங்கள் எங்கள் அப்பா சம்பாதிக்க வச்சு நாங்கள் கொஞ்சம் எதுவுமே கேட்காம என் வயசு பிள்ளைகள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் என்னால் பண்ண முடியாத நிலைமையில இருந்தேன்.
ம்.
சரி அதெல்லாம் நம்ம பின்னாடி வேலை வாங்கின பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒன்றுமே நான் என்னோடய நான் டைப் ரைட்டிங் ஷார்ட்டுன்னு படிச்சுட்டு
ம். ம்.
டெய்லி ரொட்டீனாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ டைப்ரைட்டிங் முடிச்சுட்டேன். ஷார்ட்டன் வந்து ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிச்சிருக்கேன். இது வந்து தொழில்நுட்ப கல்வின்னு சொல்லுவாங்க.
ஆ, அது படிக்கணும்னு ஆசை அது படிக்கணும்னு ஆசைப்பட்டியா?
அதாவது அது நான் வந்து என்னென்னா பிஎஃப்ஏ படிக்கணும், நுண்கலை தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது வந்து எனக்கு வேலை கவர்மெண்ட் ஜாப் வாங்க வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி நான் இது டைப்ரைட்டிங் ஷார்ட்டன் படித்தேன்.
ம். அது வந்து உனக்கு வந்து அந்த படிப்புக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாகுமா?
ஆமாம் சார், மாதம் மாதம் ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும், அந்த மாதிரி வரும்.
ஓ! அதுக்கு வந்து ம் ம்.
ஆமாம், ஷார்ட்டனுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம்.
அதே மாதிரி டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்டன் படித்தேன்.
இல்லை, பிஏபிஎல் முடிக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு சொன்ன.
டைப்ரைட்டிங் முந்நூற்றம்பது ரூபா. பிஎஃப்ஏ பிஎஃப்ஏ படிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான்.
ஆ.
மாதம் மாதம் இது ஹாஸ்டல் ஃபீஸ் தான் வருமே தவிர வந்து எந்த எந்த ஃபீஸும் இருக்காது.
ம்.
அது வந்து ரெண் தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல தான் இருக்குது. அந்த ரெண்டு இடத்துக்கும் போகணுன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அது கூட எழுதி பாஸ் ஆகிடலாம். ஆனால் வந்து அங்கே போய் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறதுனால நான் நானும் வீட்டில் கேட்கல.
அது இல்லை, எவ்வளோ வரும்ண்ணா? அதாவது பாஸ் பண்ணால் பாஸ் பண்ண போனோன்னா எவ்வளோ வரும்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை வருஷம் அது படிப்பு?
அது வந்து நாலு வருஷ படிப்பு.
சரிம்மா.
ஒரு வருஷத்துக்கு வந்து செம்மு எல்லாம் சேர்த்து எல்லாம் போக ஒரு பன்னெண்டாயிரம் கிட்ட தான் வரும்.
பன்னெண்டாயிரம்.
ம் அது ஹாஸ் காலேஜ் எல்லா ஃபீஸுமே கம்மி தான்.
ம். ஆ. அது
எல்லா மெட்டீரியல்ஸும் அவங்களே தந்துடுவாங்க.
ம்.
ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் பொறுத்து இந்த மாதிரி வரும்.
ஆ ஆ. மார்க் எவ்வளோம்மா மொத்த மார்க் நீ வாங்கினது ப்ளஸ் டூவில்?
நான் வந்து ப்ளஸ் டூவில் வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு மார்க் வாங்கினேன்.
டென்த் ஸ்கூலில் எத்தனாவது?
ஸ்கூலில் வந்து அது இல்லை,
அது இல்லை, டென்த்தில்?
டென்த்தில் வந்து நானூற்றி இருபத்தி ரெண்டு மார்க் வாங்கினேன். சயின்ஸில் சென்டம் போட்டேன்.
சயின்ஸில் சென்டம்.
ம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.